Hello friends, welcome back to my kitchen cabinet. இன்றைக்கி வீடியோவில் நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக சரியான பதத்தில் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அதிரசம் செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு கப்பை மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசி அல்லது மாவு பச்சரிசி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த அரிசியை நல்லா 2-3 தடவை க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணதும் அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. நான் 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச தண்ணியை தூர கொட்டிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணியில் ஒரு தடவை கூட வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வடியறதுக்கு ஒரு வடிகட்டியில் வச்சுருக்கேன். தண்ணி வடிஞ்சதும் ஒரு சுத்தமான காட்டன் டவலில் அந்த அரிசியை உலர்த்திக்கோங்க. இந்த அரிசியை வெயிலில் காய வைக்கக்கூடாது. இந்த அரிசியில் ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் கையில் ஈரமாகக்கூடாது. குறைவான குவான்டிட்டி எடுத்துருக்கிறதுனால மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கிறேன். இங்கே அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறதா இருந்தால் மில்லில் கொடுத்து மாவாக்கிக்கோங்க. மாவை நல்லா நைஸாக திரிச்சாச்சு. இந்த மாவை சின்ன கண்ணுள்ள சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். சலிச்ச கப்பி இந்த அளவு இருக்குது. இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதோடு கூட 3 ஏலக்காயும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக திரிச்சுக்கிறேன். இதை மறுபடியும் அந்த சல்லடையில் சலிச்சுக்கலாம். சலிச்சாச்சு. இப்போ இந்த ஈர மாவை லேசாக கையால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. மாவு சீக்கிரம் உலராமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்போ அதிரசத்துக்கான பாகு செய்ய தொடங்கலாம். ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருந்தோம். அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்துக்கிறேன். அதோடு கூட 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 1 கிலோ அளவு அரிசி எடுத்திருந்தீங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு வெல்லம் தேவைப்படும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இந்த வெள்ளைக்கரைசலை வடிகட்டிட்டு அந்த கடாயை வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் வெள்ளைக்கரைசலை ஆட் பண்ணிட்டுருக்கேன். பாகுபதம் பார்க்குறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாகு நல்லா கொதிக்க தொடங்கினதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாகு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும்போது பாகுபதம் பார்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற தண்ணியில் பாகு கொஞ்சம் சேர்த்தோம்னா தண்ணியில் அது கரைஞ்சி போகுது. இது சரியான பதம் இல்லை. இன்னும் 2 நிமிஷம் கழித்து பாகு தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ விரலால் பாகை சேர்க்க முடியுது, ஆனால் கையில் எடுக்க முடியலை. இதுவும் சரியான பதம் கிடையாது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா பாகை தண்ணியில் சேர்த்துக்கிறேன். பாகு எந்த அளவு திக்கான பதத்தில் இருக்குது பாருங்கள். பாகு தண்ணியிலேருந்து எடுத்து கையில் உருட்ட முடியுது, ஆனால் சாஃப்டான பதத்தில் இருக்குது. இதுதான் சரியான பதம். பாகுபதம் பார்க்கும்போது எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சரியான பாகுபதம் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருந்த மாவை உதுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. எள்ளு கூட சேர்த்துக்கலாம். மாவு எல்லாத்தையும் அதில் சேர்த்தாச்சு. மாவு இந்த அளவு லூஸான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதை ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டு இந்த மாவுக்கு மேலே நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு 2 நாளுக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
முதல் நாளாக இருந்ததை விட இப்போ நல்லா திக்காக இருக்குது. கையில் எடுத்து உருட்டுற பதத்துக்கு இருக்குது. ஒருவேளை மாவு ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஈர அரிசி மாவு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ ஒரு கவரில் அல்லது வாழை இலையில் இந்த அளவு திக்னஸில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயை ரொம்ப சூடுபடுத்தக்கூடாது. முதல்லேருந்து கடைசி வரைக்கும் மிதமான தீயிலேயே தான் இந்த அதிரசத்தை பொரித்து எடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதும் அதிரசம் மேலே எழும்பி வரும். அதுபோல் மேலே வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் எடுத்துடலாம். இந்த அதிரசத்தை இன்னொரு ஃப்ளாட்டான கரண்டியால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸஸான ஆயிலெல்லாம் வெளியில் வந்துடும். இதே போல் எல்லா அதிரசத்தையும் செய்து எடுத்துக்கலாம். அதிரசம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.